அந்த கொம்பு இப்படி குத்தி அந்த எரு தூக்கி வெளியே வச்சுட்டேன். இந்த மாதிரி வெளியே வச்சுட்டேன். இந்த வெளியே வச்சுட்டு சரி அது கிருஷ்ணாரி எல்லாம் ஊற்றி எரிய வச்சேன். ஆனால் எரியவே இல்லை. அதுக்கு அது இது வட்டியும் போட்டு மூட்டை போட்டு எரியவே இல்லை அசல. சரி இவ்வளோ எரிய மாட்டேன்னு சொல்லிட்டு கொம்பு எடுத்து அதை குத்துனேன். குத்துனா ஐயோன்னு சவு சவுண்டு அதில் நான் பயந்துட்டு போட்டுட்டு எட்ட போயிட்டேன். அது இங்கே அங்கே நடந்துச்சு.
அது நிஜமாவே கத்துற மாதிரி சத்தம்.
ஆமாம், இது மாதிரி சத்தமாக எனக்கு என்னன்னா அங்கே நிறைய பேர் வருவாங்க. இப்போ இது மாதிரிலாம் இருக்காது. அங்கே நிறைய பேர் வருவாங்க போவாங்க. ஒரு அந்த சத்தமாக இருக்குமோ அப்படின்னு தான் நான் ஃபஸ்ட்டு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா இது இந்த சத்தம் தான். ரெண்டாவது ரெண்டாவது குத்தமும் சத்தம் வந்துச்சு. ஆனால் பயந்துட்டேன் அது. ஆனால் அதுக்கப்புறமா அது சரியாக போயிடுச்சு. அப்போது அது எனக்கு ஒரு படபடப்பாக இருந்துச்சு. ஏன்னா யாருமே இல்லை, இருட்டு பகுதி வேறு ஒரு பக்கம், ஜனங்க அந்த பக்கம் வந்தாலும் நம்ம கூட யாருமே இல்லைல்ல, ஒரு பயம் இருக்க தான் செய்யும் நமக்கு. அது க கத்தும் போது கொஞ்சம் மாதிரி படபடப்பாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அது சரியாக போச்சு. ஆனால் அதே இங்கே இங்கே பண்ணும்போது ஒரு குழந்தை சத்தம் இந்த இடத்துல பண்ணும்போது தான் அதே இருந்தால் இங்கே தான் அது அவங்க அங்கே வந்து இங்கே பக்கம் இது இடத்து பக்கமாக எனக்கு இது இந்த பக்கம் நம்ம இடத்து பக்கம் இல்லையா, இங்கே போட்டு எரிச்சேன். ஆனால் அங்கே இங்கே வந்து செய்யும் போது இதை தூக்கி இந்த பக்கம் வச்சேன். அங்கே அங்கே தூக்கி வச்சு இங்கே தான் குத்துறேன். குத்துனா அந்த குழந்தை சத்தம் ஒரு can can கேன்னு ஒரு சவுண்டு அந்த இடத்துல. நான் நினச்சி இந்த பூனை தான் கத்து போகுது அப்படின்னு நினச்சேன்.